தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் நான்கு இளமை நிலையாமை பாடல் நூற்றி எண்பத்தி ரெண்டு. காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் வாழ்நாள் கழிவதும் காலும் அவ்வீசன் சலவிய னாகிலும் ஏல நினைப்பவருக்கு இன்பம் செய்தானே. விளக்கம்: தினந்தோறும் காலையில் எழுகின்ற உயிர்கள் மாலையில் தூங்கச் செல்லும் வரை பலவித செயல்கள் செய்து அவர்களின் வாழ்நாட்களை வீணாக கழிக்கின்றனர். அவ்வாறு வீணான வாழ்க்கை கழிந்தபின் இறக்கும் உயிர்களை அழிக்கும் ஈஸ்வரன் கோபம் கொண்ட ருத்திரனைப் போல தெரிந்தாலும் அவனை தம் அறிவு முதிர்ச்சிக்கு ஏற்ப அன்போடு நினைத்து வாழும் உயிர்களுக்கு பேரின்பத்தை வழங்கி அருளுவான். திருச்சிற்றம்பலம்.